Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரையை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். பண கஷ்டம்ங்கிற வார்த்தைக்கு கூட உங்க வாழ்க்கையில இடம் இருக்காது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். சப்போஸ் இன்னைக்கு நீங்க வெளியில இருக்கீங்க, இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்க அப்படின்னா வேற என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா இந்த பரிகாரத்தை அடுத்த மாசம் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல நீங்க தாராளமா செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த பரிகாரத்தை செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் வேண்டாம். ஒரே ஒரு பௌர்ணமிக்கு மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். பண கஷ்டம்ங்கிற கசப்புக்கு உங்க வாழ்க்கையில இடமே இருக்காது. பணவரவுங்கிற இனிப்பான நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். சரி, இப்போ இது என்ன பரிகாரம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரை தேவைப்படும். வெள்ளை சர்க்கரை மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்தணும். அடுத்ததா நமக்கு மூன்று ஒரு ரூபாய் நாணயங்கள் தேவைப்படும். மூணுங்கிற நம்பர் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு ரூபாய் நாணயமா தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க எடுத்துக்கணும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இந்த மூணுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா நமக்கு ஒரு கண்ணாடி கிண்ணமோ மண் கிண்ணம், அப்படி இல்லைன்னா மண் அகல் விளக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல நீங்க செய்யும் போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்படி இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தை நான் தவற விட்டுட்டேன், வேற எப்ப செய்யலாம்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். குறிப்பா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காக செய்யலாம். தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் செய்யலாம். வறுமை விலகிறதுக்கு, வீட்டுல தன தானியங்கள் பெருகிறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு ரூம்ல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா செவ்வாய் பகவான் முருகப்பெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க பணவரவு அதிகரிக்கணும், உங்க கையில காசு சேர ஆரம்பிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அளவில்லாத பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இத மூணையும் நாம ஆட் பண்ணும் போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். இந்த எட்டுங்கிற நம்பரை தலைகீழா போட்டா வரக்கூடியதுதான் நமக்கு இன்ஃபினிட்டி சிம்பல். அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல இன்ஃபினிட்டி சிம்பலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனாலதான் நம்ம சேனல்ல இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை பயன்படுத்தி நிறைய பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த பரிகாரத்துக்கு இந்த மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களையும் நீங்க யூஸ் பண்றதுக்கு முன்னாடி மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு சுத்தமான துணியை வச்சு ஈரம் இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இப்ப நான் சொல்ற முறைப்படி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய மூணு ஒரு ரூபாய் நாணயத்திலையும் இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிண்ணம் அப்படி இல்லைன்னா மண் அகல் விளக்குல ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரைய நிரப்பிக்கோங்க. இந்த சர்க்கரைக்குள்ள நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய, அதாவது இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மூணு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சிருங்க. இந்த மூணு ஒரு ரூபாய் நாணயமும் வெளியில தெரியாத மாதிரி சர்க்கரைக்குள்ள மறைச்சு வச்சிருங்க. இப்போ இந்த கிண்ணத்தை உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லுங்க.
சந்திர பகவானின் பேர் அருளால் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்க்கிறேன். பணம் வருவதற்கான வாய்ப்புகள் என்னை தேடி வருகிறது. ததாஸ்து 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 இப்படி நீங்க சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ சொல்லிட்டு ததாஸ்துங்கிற வார்த்தைய நீங்க மூன்று முறை சொல்லணும். இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்படி சொல்லும் போது உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் சர்க்கரை இருக்கக்கூடிய கிண்ணம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த கிண்ணத்தை உங்க வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. உங்களால முடியும்னா ஜன்னலுக்கு பக்கத்துல நீங்க வைங்க. இந்த கிண்ணத்தை மூடி வைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அப்படியே திறந்தே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்து பணம் வைக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. மூணு ஒரு ரூபாய் நாணயங்களையும் மூணு தனித்தனி இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. பீரோல ஒரு காயினை வச்சுக்கோங்க. உங்க பர்ஸ்ல ஒரு காயின் வச்சுக்கோங்க. உங்க கணவரோட பர்ஸ்ல இன்னொரு காயினை வச்சுக்க சொல்லி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையில காசு வச்சிருக்கீங்கன்னா அங்க கூட இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வச்சுக்கலாம். ஒரு மாசம் வரைக்கும் இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நல்ல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான்கள் வாங்குறதுக்கு, எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு, கோவிலுக்கு தேவையான பூஜை சாமான்கள் வாங்குறதுக்கு, வீட்டுக்கு தேவையான மஞ்சள் தூள், அரிசி, இந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்குறதுக்கு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா அந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய சர்க்கரைய எடுத்துக்கொண்டு போய் எறும்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துல நீங்க தூவி விட்டுருங்க. இப்படி சர்க்கரைய நாளைக்கு காலையில ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க எறும்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துலயோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கடியிலையோ நீங்க தூவி விட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.